வணக்கம். T N P S C group four exam prepare பண்றீங்களா? நாளையிலிருந்து இந்த குரூப் டூ குரூப் ஃபோருக்கான ஒரு online video class and test series Warrior Test Batch அப்படிங்கிற நேம்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இதை பத்தின டீடைல்டு வீடியோ கொடுத்திருந்தோம். ஒரு குயிக் அப்டேட். நாளைக்கு இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்ரெடி நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கான கோர்ஸ் ஆக்டிவேஷன் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிருப்பாங்க. இன் கேஸ் உங்களுக்கு இந்த பேட்ச்ல அக்சஸ் வந்து கிரியேட் ஆகல அப்படின்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே, நாம நாளைக்கு மார்னிங் உங்களுக்கு டென் ஓ கிளாக் அந்த டைம்ல இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்குமே இதை அப்டேட் பண்ணிடுவோம். நீங்க எனி டைம் எப்போ வேணாலும் இந்த தேர்வுகளை எழுதி கொள்ளலாம். சரிங்களா? ஸோ இதுல என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு குயிக் அப்டேட் கொடுத்துறோம். உங்களுக்கு வந்து டாபிக் வைஸ் எல்லாத்துக்குமான வீடியோஸ் வந்து இருக்கும். ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுற மாதிரி அக்சஸ் இருக்கும். அது இல்லாம டாபிக் வைஸ் டெஸ்ட், உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டெஸ்ட், அதாவது previous question paper, syllabus wise test அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சரிங்களா? ஜிஎஸ்க்கான மார்க் பூஸ்டர் டெஸ்ட் தனியாக வந்து கொடுத்துருப்போம். இது எல்லாமே ஒவ்வொரு டாபிக்லையும் இது வரைக்கும் என்னென்ன தேர்வுகள் என்னென்ன கேள்விகளை கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே அப்படியே தொகுத்து உங்களுக்கு வந்து இதுல அப்டேட் பண்ண போறோம். சரிங்களா? அதுவுமே இதுல இருக்கும், இன்க்ளூட் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே இந்த மந்த்துக்குள்ள உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வந்து எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் அப்டேட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க வந்து எழுதிக்கலாம். மேக்ஸ்க்கான எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும் டெஸ்ட் பேட்ச்ல. வீடியோ கிளாஸ்ல இருந்தா மேக்ஸ்க்கான ஒவ்வொரு டாபிக்கும் டீடைல்டான வீடியோ இருக்கும். நீங்க வந்து செக் பண்ணிட்டு அதை பார்த்து லேர்ன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு இருக்கக்கூடிய டைம் பீரியட் இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களால வந்து இதை கவர் பண்ண முடியும். நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து தேர்வுகளையும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் இருக்கக்கூடிய வீடியோஸையும் நீங்க வந்து பார்க்கணும். புதுசாக பார்க்குறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, சரியா, வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க, நீங்க எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு மினிமம் எஃபர்ட் போட்டாதான் இந்த டைம் பீரியட்ல இதை கம்ப்ளீட்டா அச்சீவ் பண்ணி நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற ஒன் செவன்டி பிளஸ் அப்படிங்கிற டார்கெட்டை, அதாவது கொஷின்ஸ்க்கு மேல வந்து நீங்க போட்டீங்கன்னா தான் CONFIRM அப்படிங்கிற ஜாபை அடைய முடியும். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஸோ புக்ஸ் மெட்டீரியல் தேவைப்படுறவங்க அனைத்து புத்தகங்களும் இருக்கு. தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்ன புக்ஸ் நீட் இருக்கோ அந்த புக்ஸை வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகே, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த ஸ்டடி பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து கோர்ஸ்ல என்ன மாதிரியான இன்ஃபர்மேஷன் இருக்கும், உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன டெமோ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஸோ அதையும் நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோல்டர் வைஸ் உங்களுக்கு பிளான் பிடிஎஃப், சிலபஸ்க்கான பிடிஎஃப், ஸ்டடி பிடிஎஃப், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் டார்கெட் வைஸ் நீங்கள் என்ன படிக்கணும். இப்போ டார்கெட் ஒன் இருக்குன்னா ஒன்னாவது டெஸ்ட்டுக்கு என்ன படிக்கணும், அதுக்கான பிடிஎஃப்ஸ் வந்து தமிழ்லையும் உங்களுக்கு வந்து மற்ற சப்ஜெக்ட்டுக்குமே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதுலேயும் சிலபஸ் வைஸ் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்போம். ஸோ அதில் வந்து இந்த டாபிக்கு என்னென்னலாம் படிக்கணும், புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தொகுத்து ஒரு பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு தனியாக வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். ஸோ அது உங்களுக்கு இந்த கோர்ஸ்க்குள்ளே வந்துடும். டெஸ்ட் பேட்சஸாக இருந்தாலும் சரி, வீடியோ கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட்டும் இருக்கக்கூடிய அந்த பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதன் பிறகு உங்களுக்கு இப்போ வீடியோ கிளாஸ் பேட்ச்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ வகுப்புகளும் தனியாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? வீடியோ கிளாஸ் டெஸ்ட். சரிங்களா? ஸோ அதில் உங்களுக்கு இலக்கணம் தமிழ் வந்து அதிகமான பகுதிகள் அதுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை தனியாக பிரித்து உங்களுக்கான வீடியோஸும் நம்ம வந்து கொடுப்போம். சரிங்களா? அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு டார்கெட்டுக்கும் நீங்கள் படிக்க வேண்டிய வீடியோஸுமே இதுக்குள்ளே இருக்கும். அதன் பிறகு அதுக்கான தேர்வுகளும் பதிவேற்றம் செஞ்சுருப்பாங்க. அதையுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? புரியுதா?
இந்த மாதிரி ஒவ்வொரு டார்கெட் வைஸ் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் படிக்கணும், பாலிட்டியில் படிக்கணும், மேக்ஸில் என்ன படிக்கணும், தமிழில் என்ன படிக்கணும், இந்த மாதிரி ஒவ்வொன்றையுமே கொடுத்து அதுக்கான தேர்வுகள், இப்போ ஒவ்வொரு தேர்வுகளிலும் எவ்வளவு வினாக்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தேர்வு டவுட் வரும். இப்போ வந்து தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த தேர்வுகள் வைத்திருக்கோம். மொத்தமாக வந்து உங்களுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வினாக்கள் இருக்குது, ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்குது. சரிங்களா? நூற்றி ஐம்பது வினாக்கள் இருக்குது. ரைட் சைட் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதா, நூற்றம்பதாவது கேள்விகள் நான் வந்து இங்கே கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ நூற்றி ஐம்பது கேள்விகள் இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் ஜிஎஸ் ஜிஎஸ்ல நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னாலும் ஜிஎஸ் டெஸ்ட் எடுத்துக்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குது. ப்ளஸ் மேக்ஸில் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்குது ஒவ்வொரு டாப்பிக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மொத்தமாக ஒவ்வொரு தேர்வுகளிலும் நீங்கள் பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் தனியாக ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ், அதே மாதிரி ஜிஎஸ் தனியாக one fifty three hundred questions வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸ் நம்ம கொடுப்போம். இந்த டெஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய டெஸ்ட் மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் தனியாக இன்னும் தேர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுவோம். Previous year question paper based test ஃபுல்லாக இது வரைக்கும் நடந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாத்தாள்கள் அனைத்தும் ஆன்லைன் தேர்வாகவும் இதில் இருக்கும். சரிங்களா? ஒரு நாற்பத்தஞ்சு கொஷின் பேப்பர் இருக்குது அப்படின்னா நாற்பத்தஞ்சுமே நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒன்ஸ் இந்த சிலபஸை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கொஷின் பேப்பரையும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான அக்சஸ் உங்களுக்கு வழங்கப்படும். சரியா? நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டார்கெட் நம்ம வந்து உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி கொடுக்க போகிறோம். நீங்கள் படிச்சுட்டு தேர்வு எழுத போகிறீங்க. ஓகே, ஸோ இந்த பேட்சை டைரெக்டாக நீங்கள் ஆப்பில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் வீடியோ கிளாஸஸாக பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அதிலேயே டெஸ்ட்டும் வந்துடும். டெஸ்ட் பேட்சஸ் மட்டும் பண்ணிங்கன்னா டெஸ்ட்டு மட்டும் உங்களுக்கு வந்து அதில் கொடுப்பாங்க. ஸ்டடி பிடிஎஃப் டெஸ்ட் இது வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பற்றினா உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த எண்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்கோம், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ரொம்ப மினிமமான ப்ரைஸ், டெஸ்ட் சீரியஸ்க்கான ப்ரைஸ் ட்ரிபிள் நைன். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச்க்கான ப்ரைஸ் இது நாளைக்கு வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த ப்ரைஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வீடியோ கிளாஸ் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டூ ட்ரிபிள் நைன். சரிங்களா? டூ ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற ப்ரைஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இது தமிழ் மீடியத்துக்கான டெஸ்ட் சீரியஸ், தமிழ் மீடியத்துக்கான வீடியோ கிளாஸ் பேட்ச். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரைஸ் நாளைக்கு வரைக்கும் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு இருக்கும். இது என்ன அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொஷின் பேப்பரை நம்ம வந்து பிரிண்ட் அவுட்டாக சென்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ரைஸ் ஒன் டபுள் நைன் அப்படிங்கிற ப்ரைஸில் இருக்கும். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கும் பார்த்தீங்களா, T N P S C general studies mega test series அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நிறைய தேர்வுகள் வந்து தனியாக கொடுத்துருந்தோம். அந்த கோர்ஸும் இதுக்குள்ளே வரும். சரிங்களா?
இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதில் எல்லாமே வந்துடும். Test, study P D F, previous year question paper practice, okay, தமிழுக்கானது, ஜிஎஸ்க்கானது, இதிலே சிலபஸ் நம்ம ஸ்டடி பிளான் பேஸ்டு டெஸ்ட் இதெல்லாம் வந்துடும். ஓகே, இது வீடியோ கிளாஸ் பேட்சில் இது ரெண்டுக்குள்ளேயும் என்ன இருக்குமோ அதுவும் இருக்கும், ப்ளஸ் வீடியோஸும் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கான ஒரு பேட்ச் நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். குரூப் டூ வரைக்குமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கியூஆருக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணாலும் சரி, இல்லை ஆப்லேயே டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இது இல்லாமல் புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. என்ன புக் வேணுமோ வாங்கிக்கோங்க. ஸ்டடி பிளான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் கேட்டாங்கனாலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. மேலும் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் ப்ராசஸ், இப்படி தான் போக போகுது. நான் ஸ்டாப்பாக நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா படிக்க போகிறோம். ஓகே, இது மட்டும் இல்லாமல் ரெகுலரான லைவ் கிளாஸஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம் யூடியூப்லேயும். அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே காமனான கிளாஸஸும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அதுலேயுமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு ரெகுலரான டிஸ்கஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஓகே, யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறாங்களா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். குரூப் டூ எக்ஸாம் படிக்கிறாங்களா அவங்களுக்கும் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு பேட்ச் இருக்குது. ப்ராப்பரான ஸ்கெடியூல் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அதுக்கான வீடியோஸ் இருக்குது. டெஸ்ட் கொடுத்துருக்காங்க, அது முடிச்சிட்டிங்களா? ஓகே, சிலபஸ் வைஸில் மறுபடியும் வராங்க. ஓகே, இலக்கணம் மட்டும் திரும்பி பார்க்கணுமா, அதுக்கான வீடியோஸை உள்ளுக்குள்ள அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. தமிழ் தகுதி தேர்வு இது வரைக்கும் நடந்த பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணணுமா, அதுக்கான தேர்வுகளும் கொடுத்துருக்காங்க. எத்தனை முறை வேணாலும் எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் கைக்குள்ளேயே இருக்கும், மொபைல்லையும் இருக்கும், எழுதிக்கலாம், எப்போ வேணாலும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகே, சிம்பிளான விஷயம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் அந்த பேட்சை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நீட் இருந்தால் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு டைம் இருக்குது. அப்படி ஏதாவது டைம் வேணும்னா இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ அதுக்குள்ளே இந்த ஆஃபர் ப்ரைஸில் என்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, all the best.